ஈரோடு புத்தக திருவிழாவில் நான் பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒரு விஷயம் சொன்னேன். சகலகலாவல்லி மாலைன்னு ஒரு நூல் இருக்குது. இப்போ நம்ம சரஸ்வதி பூஜை அன்னைக்கு என்ன செய்யறதுன்னு பல பேருக்கு தெரியாது. அன்னைக்கு படிக்கக்கூடாதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க எவனோ ஒருத்தன். என்னமோ நம்ம இருபத்தி நாலு மணி நேரமோ ஏழு நாளும் படிக்கிற மாதிரி அன்னைக்கு படிக்கக்கூடாதான். நல்லாவா இருக்கு? அப்போ என்னதான் படிக்கிறது? அன்னைக்கு படிக்கிறதா இருந்தால் அதுக்கு ஒரு நூல் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். நம்முடைய குமரகுருபரர் ஸ்ரீவைகுண்டத்தில் பிறந்தவர். மதுரையில் வந்து மீனாட்சி அம்மையிடத்தில் அந்த நாயக்கர்களுடைய கழுத்தில் இருந்த முத்துமாலையை கழட்டி ஒரு கழுத்தில் போட்டு போச்சு ஒரு குழந்தைம்பாங்க. இந்த செய்தி வந்து நம்ம படிக்கிறோம். அவர் காசிக்கு போனாராம். எங்கே போனாலும் வடநாட்டுக்காரர்கள் வந்து தங்குறதுக்கு இடம் இருக்குது. டாட்டா இதுங்கிறான், பிர்லா மந்திருங்கிறான், எல்லா இடத்துல இருக்குது. தமிழர்கள் போனால் காசியில் தங்க இடம் இல்லை. இப்போ நகரத்தார்கள் நல்ல விடுதி கட்டி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் பதினேழாம் நூற்றாண்டில் குமரகுருபரர் காலத்தில் இல்லை. அவர் போய் என்ன பண்ணாரா, இங்கே கேதார்கட்டுங்கிற இடத்துல இங்கே தமிழர்கள் தங்க இடம் வேணுமேங்கிறதுக்காக அங்கே இருக்கிற ராஜாட்ட போய் பணம் கேட்கணும்னு நினச்சிருக்காரு. ராஜாவுக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு இந்துஸ்தானி தெரியாது. அதுக்கு என்ன பண்ணாரா, சரஸ்வதி படத்தை வச்சு அந்த அம்மாட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிட்டாராம், நான் பேசுகிறது அவருக்கு புரியணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ புரியணும்னா ஒன்றும் இல்லைங்க. நான் அமெரிக்காவுக்கு போன போது இந்த ஜெர்மன் தாண்டி போனப்போ ஐயா சொன்ன மாதிரி இங்கிலீஷில் ஒன்றும் பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. அந்த லுஃப்தான்சா விமானத்தில் போயிட்டுருக்கேன். பால் சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல தெரிஞ்சுச்சு எனக்கு. நான் போய் அந்த அம்மாட்ட கேட்டேன். அதுக்கு இங்கிலீஷ் நான் இங்கிலீஷில் தான் கேட்டேன், மில்க் இருக்கா அப்படின்னு. அது ஒன்றும் கவலைக்கு இல்லை, இல்லைன்றுச்சு ஒரே வார்த்தையில். கவலையோடு வந்து உட்கார்ந்தேன். என் கூட மயில்சாமி வந்தார், நடிகர். என்ன போய் கேட்டீங்கன்னாரு. பால் கேட்டேன், இல்லைன்ட்டாங்கன்னு. இந்த வர்றேன் அப்படின்னு போயிடாரு. அங்கனே ரெண்டு டம்ளர் சாப்பிட்டு ரெண்டு டம்ளர் வாங்கிட்டு வந்துட்டார். இது எப்படி வாங்கினீங்கன்னு, உங்களுக்கு இந்த மொழியெல்லாம் ஜெர்மன் மொழியெல்லாம் சிம்பிள் அப்படின்ட்டு இவர் போய் அப்படின்ட்டு இருக்காரு. முடிஞ்சு வச்சு. நான் சொன்னேன், இதை வச்சுட்டு நீ உலகம் பூரா சுற்றி வரலாம் ஐயா, மொழியே தேவை கிடையாது. எனக்கு ரெண்டு டம்ளர் வாங்கிட்டு வந்தார் பாருங்க, புரிய வச்சு தரல, அவ்வளோதான். குமரகுருபரர் கேட்குறாரு, எப்படி எனக்கு நான் சொல்ல வர செய்தியை போய் சேர்ந்தா போதும் சொல்லி ஒரு பத்து பாட்டு பாடுறார். யாரை வச்சு பாடுறாரு? கலைமகளாகிய வாக்தேவி. சமணத்தில் சொல்லுவாங்க, தோப்பா சொல்வார் அடிக்கடி. இந்த வாக்தேவி தமிழில் வந்து கலைவாணின்னு நமக்கு பேர். வெள்ளைக்கமலத்திலே வீற்றிருப்பார்னு பாரதி சொல்வார்ல, அந்த கலைவாணியை அப்படி வச்சு ஒரு பத்து பாட்டு பாடுறார். சகலகலாவல்லி, அத்தனை சகலகலா வல்லவன் என்னுடைய நண்பர். அவர் சொன்ன மாதிரி Kamal Haasan சொன்ன சகலகலாவல்லி சரஸ்வதி. வெந்தாமரைக்கு நின் வளர்ப்பாதம் தாங்க என் வெள்ளை உள்ளத்து தண்டாமரைக்கு தகாதுகளோ சகமேல் மளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கு மன்னம் கண்டான் சுவையில் கரும்பே சகலகலாவல்லியே. நான் ஏன் உன்னை கும்பிடுறேன் தெரியுமா? சிவபெருமானை கும்பிடலாம், அவர் பித்து மாதிரி அலைகிறாரு, பித்து. அவரை கும்பிடலாம், அவர் படுத்தா எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. யாரு? திருமால். நான் அதனால ஓட்ட கேட்கிறேன் சொல்லிட்டு முடிக்கிறாருங்க. மண்கண்ட வெண்குடை கீழாக மேம்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியை செய்வாய். படைப்பவன் முதலாய் விண்கண்ட தெய்வம் பலகோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே சொல்லிட்டு அந்த மன்னனை போய் பார்த்தாருங்க. அந்த மன்னன் இவர் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு பணம் கொடுத்தா இன்னைக்கும் தமிழர்கள் போனா அந்த கேதார்கட்டுங்கிற இடத்துல தங்கிறதுக்கு இடம் இருக்குன்னு சொன்னா இந்த பத்து பாட்டு தான் சகலகலாவல்லி மாலை பாட்டு. இதை நாங்கள் பாட வச்சிருந்தோம் கல்லூரில். ரெண்டு பாட்டு பாட மனப்பாடம் பண்ணாலே பாஸ்ன்றுவோம். பத்து பாட்டு படித்தா நான் என்ன பண்ண தெரியுங்களா? நான் எழுதின புத்தகம் கொடுப்பேன், பேனா வாங்கி கொடுப்பேன், இல்லாட்டி உடனே கூப்பிட்டு போய் ஏதாவது பிள்ளைகளுக்கு வடையோ காப்பி வாங்கி கொடுப்பேன். அறுபது பேர் இதை மனப்பாடம் பண்ணாங்க. அதில் நாகப்பட்டினத்துக்கு நான் போய் பேச போயிருந்தப்ப அங்கேருந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசிகிட்டு இருக்கேன். திடீர்னு பரபரப்பாச்சு, கல்வி அதிகாரி வர்றாருன்ட்டாங்க. நம்ம ஊரில் சிஓடிஓ வந்தால் அரண்டு ஆடிடுவோம் அப்படியே. அதுவும் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முதலே நமக்கு இதெல்லாம் வரும். எல்லாரும் நாளைக்கு தலை சீவிட்டு வரணும், நீ அப்படி உட்காரணும், நீ இப்படி உட்காரணும், படித்தவொன்னே அப்படி உட்கார, நாங்கள் கேள்வி கேட்கறதுக்கு ரெண்டு மூணு நேரம் வச்சுருப்போம், மாற்றி கேள்வி கேட்டக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப ரெடியாக வச்சுருப்போம். கரெக்டாக சொல்லணும். ஏன்னா நம்ம அங்கனுக்குள்ளே மாட்டிக்கிறக்கூடாது. இந்த ஒரு படத்தில் நாகேஷும் ஏ வீரப்பன் ஒருத்தர் இருந்தார். ஏ வீரப்பன் இப்போ இல்லை அவர். ரெண்டு பேரும் போய் வேலை கேட்க போவாங்க உசிலமணின்னு ஒருத்தர்கிட்ட. உசிலமணி கேட்பார், உனக்கு என்ன தெரியும்? ஒன்றா கேட்பார். முதல்ல நாகேஷ் கேட்பார், உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? தெரியாது. அப்படியே திரும்பி இவர் பக்கம் கேட்பார், உனக்கு என்ன தெரியும்? அவர் கார் ஓட்ட தெரியாதுன்னு எனக்கு தெரியும், you are appointed அப்படின்வார். தெரியும்னு சொல்லிட்டான்ல, அவன் தெரியாதுன்னு சொல்றான் பாருங்க. அவர் கார் ஓட்ட தெரியாதுங்கிறாரு, அவர் கார் ஓட்ட தெரியாதுன்னு எனக்கு தெரியும்னாரு இவர். அருமை, பிரமாதமா சொல்லிவிட்டாரு. சொல்லுவோமா? அந்த சிஓ வர்றாருன்னு சொன்ன உடனே பள்ளிக்கூடமே அரண்டு கடைசியில் வந்தவர் யாருங்கிறீங்க. அவர் நேரம் வந்து என் காலை தொட்டு கும்பிட்டார். நான் உங்கள் மாணவர் சொல்லிட்டு சகலகலாவல்லி மாலை இப்போ சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாருங்க. அப்படியே ஆச்சரியப்பட்டு போனேன் நான். இதை நான் அந்த மேடையில் சொன்ன உடனே ஒரு பெரிய பணக்காரர் அங்கே உட்கார்ந்துருந்தவர் சடார்னு எந்திரிச்சு ஒரு ஐநூறு புத்தகங்கள் வாங்கிட்டு வந்து அங்கே வந்திருந்த அத்தனை பேருக்கு கொடுத்தாருங்க. ஏ படிங்க, நீங்கள் யாராவது ஒருத்தர் நல்லா வரணும், இதுதான் உண்மையில் உண்மை. நீங்கள் அதை அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் ஆச்சரியப்படலாம். எதுக்கு சொல்கிறது தெரியுங்களா? எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது, தேவையில்லாத பூரா படிப்பாங்க. ஒருத்தர் விடாமல் எட்டு நாள் படித்து ஃபெயில் ஆயிருக்கான். எப்படி தெரியுமா? சிலபஸை போய் படிச்சுட்டு இருந்திருக்கான் என் பாட்டுக்க. ஆறாம் தேதி இங்கிலீஷ் பரீட்சை, ஏழாம் தேதி ஹிந்தி பரீட்சைன்னு படிச்சுட்டு இருந்திருக்கீங்க. இதை போய் படிப்பான் எவனாவது?
எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு அறிவு இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். கற்பனவும் இனி அமையும்னார் யாரு? மாணிக்க வாசகர். இனி இது வரைக்கும் படிச்சதெல்லாம் படிச்சதெல்லாம் பெருசு இல்லை, படிக்க படிக்கதான். இப்போ என்கிட்ட அந்த புத்தகத்தை கொண்டு வந்து கையெழுத்து வாங்க வர்ற போது ஆசை ஆசையாக அந்த புத்தகத்தை நான் புரட்டி பார்க்குறேன். இது யார் எழுதுனது, அது யார் எழுதுனது, சார் இதை நான் படிக்காம போயிட்டேனே, அதெல்லாம் படிக்காம போயிட்டேனே. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணி வளர்னா. அது இந்த உடம்பை சொல்கிற போது ரொம்ப அழகாக உரையாசிரியர்கள் சொல்லுவாங்க. உரையாசிரியர்லாம் யாருன்னே ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது. திருக்குறள் குறள் மட்டும்தான் எழுதினார் யார்? திருவள்ளுவர். ஆனால் அதுக்கு உரை உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் திருக்குறளுக்கு உரை வந்துக்கிட்டே இருக்கு. யாராவது ஒரு ஆள் எழுதிக்கிட்டே இருக்கான். பழைய உரைகாரர் பத்து, அதில் மகா ஞானி யாருன்னு கேட்டால் பரிமேலழகர். அதில் பல பேர் வந்து அதை ஒத்துக்கிட மாட்டாங்க. அவர் அப்படி சொல்லிருக்காரு இப்படி சொல்லிருக்காரு இருந்து போது. ஆனால் அவர் எழுதுகிற அந்த எழுத்து இருக்கு பாருங்க. மனுஷனை பற்றி சொல்கிறப்ப சொல்வார், சில்வால் நாள் பல்பிணி சிற்றறிவினோர். இதுக்கு மேலே மனுஷனை பற்றி யாரும் சொல்ல முடியாதுங்க. சில்வாழ் நாள், நமக்கான வாழ்நாள் எவ்வளவு தெரியாது, தெரியவும் கூடாது. ஆடும் திருகை அரை சுற்று வரும் முன்னே ஓடும் எண்ணம் ஒரு கோடிம்பான் கிராமத்தில். அது என்ன தெரியுங்களா? திருகைன்னு ஒன்று இருந்தது, அது பார்த்துருக்கமான்னு தெரியல. மேலே ஒரு கல், கீழே ஒரு கல், கல்லுக்கு ஒரு கைப்பிடி மரத்தில் நடுவில் தானியத்தை போட்டு இப்படி உட்கார்ந்து ஒரு சுற்று சுற்றுனா அந்த திருகை அரை சுற்று வர்றதுக்குள்ள அந்த பொம்பளை பணக்காரனாகி ஏழை ஆயிடுமா. இந்த ஒரே பாட்டில் பணக்காரனாவாங்கல்ல, அது மாதிரி. அது திருவள்ளுவர் சொல்வார், ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல அப்படிம்பார். கோடிங்கிற சொல்ல இங்கே இருக்கு பாருங்க. ஒரு பொழுதும் அடுத்த நிமிஷம் தெரியாதுங்க. எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் தெரியும், டேட் ஆஃப் டெத்து தெரியாது. தெரியக்கூடாது. தெரிஞ்சா சந்தோஷமா இருக்குமா சொல்லுங்க பார்ப்போம். அழுது புலம்பிடுவாங்க டேட் ஆஃப் டெத்து தெரிஞ்சா. அதில் சில பேர் சந்தோஷமா இருப்பான். நானாவது டிசம்பர், அவன் பிப்ரவரி. அப்புறம் மாடியிலே தேதி சொல்லுவாங்க, இந்த நவம்பர் ஆறு போகிறான் பாருங்க, இந்த அக்டோபர் எட்டு. சில பேர் நம்ம வீட்டுக்கே வந்தாலும் வந்துடுவாங்க, இன்னைக்கு உங்கள் டேட்டு, நம்ம போகிற டேட் அவனுக்கு எவ்வளோ ஞாபகம் இருக்கு பாருங்க. சில்வாழ்நாள் பல்பினி, நோயை பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த உடம்பு நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும்னார் வள்ளலார். கஷ்டம், அதெல்லாம் செய்ய முடியாது. நோயற்ற வாழ்வு வாழ்றது சிரமம். திருவள்ளுவர் சொன்னார், கவலைகளும் நோயும் போட்டு வைக்கிற உடம்பு இந்த உடம்பு, இதான் நல்லா இருக்கு. இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதான் மேல். கவலைப்படாதீங்க, திருக்குறள் தான் இதெல்லாம் உங்களுக்கு பாடத்தில் இருந்திருக்காது. இந்த பாட்டெல்லாம் பாருங்க, போகிற போக்கில் போகிற போக்கில் சொல்லிட்டு போகணும். ஒரு எதுக்கு தெரியுங்களா குறள்லாம் வச்சுருக்காங்க? படிச்சுட்டு விடுறதுக்காக இல்லைங்க. எங்கள் ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர், அவர் நிறைய சொத்து ஒரு வழக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா அது கிடைக்காம போச்சு. அவருக்கு எதிராக தீர்ப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்த உடனே அன்னைக்கு வருந்தி உட்கார்ந்துருந்தார் அவர். பாரம்பரிய சொத்து வழக்கில் ஏதோ ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு உடனே அப்போ என்ன பண்ணார் தெரியுங்களா? அங்கே வந்து ஒரு பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நமக்கு வர வேண்டிய பொருளா இருந்தா தெருவில் போட்டாலும் வந்துடும். நமக்கு உரிமை இல்லாத பொருளா இருந்தா பெட்டியில பூட்டி வச்சாலும் காணா போயிடும். இது என்ன தெரியுங்களா? பஞ்சு டைலாக்லாம் ஒன்றும் கிடையாது. பரியினும் ஆகாவாம் பால் அல்ல, உய்த்து சொரியினும் போகா தம. பரி இதுல பால் என்பது என்ன தெரியுங்களா? வினைன்னு சொல்றோம்ல, அது மாதிரி தெய்வம், பால் இதெல்லாம் சொல்லுவாரு. கடவுள் சொல்ல மாட்டார் திருவள்ளுவர். பரியினும் ஆகாவாம் பால் அல்ல, உய்த்து சொரியினும் போகாத்த. நமக்கு உரியன தெருவில் போட்டாலும் வந்துடும். நமக்கு உரிமை இல்லாதவனை நாம் காத்து வச்சாலும் காணா போயிடும். எவ்வளவு ஆச்சரியம். சில்வாழ்னால் பல்வன் சிற்றறிவுன்னார். அப்படியே தெரியாம தெரியாம போயிருந்து நினைக்கிறோம்ல, அதான் பெரிய ஆச்சரியம். ஐயோ இது தெரியாம போச்சு. இங்க நிறைய தடவை கேட்ட கதையா இருந்தான்னு சொல்றேன். சொன்னாங்க பாத்தீங்களா ஐன்ஸ்டீனை பத்தி. அவர் ஒரு பூனை வளர்த்தாரு, ஒரு பெட்டி வச்சிருந்தாரு. அது ஒரு நாள் அந்த குட்டி போட்டுருச்சு. உடனே அவரை இவரை கூப்பிட்டாரு, தச்சரை கூப்பிட்டாரு, கார்பெண்டரை கூப்பிட்டாரு. பாருங்க, இது வரைக்கும் அது ஒரு பூனை அதில் இதாக இருக்குது. இப்போ நீ ரெண்டு வாசல் வைக்கணும். எதுக்கு? சின்ன பூனை போகிறதுக்கு ஒரு வாசல், பெரிய பூனை போகிறதுக்கு ஒரு வாசல் செய்யி. அவர் கேட்டார், பெரிய பூனை போகிற வாசல்லே சின்ன பூனை போகாதான்னு கேட்டார். ஆமாம் போகும்ல அப்படின்னு இருக்காரு. யார்? ஐன்ஸ்டீன். இப்போ ஐன்ஸ்டீன் காட்டிலே ஒரு அறிவாளி இல்லை. அறிவு சற்று மயங்குங்க. சில நேரங்களில் நமக்கு மயக்கம் ஏற்படும் தெரியுமா அவங்களுக்கு? அவன் கூப்பிடுறது சூதாடத்தான் தெரியுது. பாஞ்சாலி சபதத்தில் பாரதி எழுதுறாரு, அவன் கூப்பிடுறது சூதாடுறதுக்குன்னு தெரியுது. ஆனாலும் போக வேண்டிய நிர்பந்தம். தர்மம் சொல்றான், வேண்டாம், இதனால சண்டை வர வேண்டாம், போவோம். அப்படி பெறப்படுற போது பாரதி ஒரு பத்துக்கு மேற்பட்ட ஓமை அடிக்குவாங்க. இவன்லாம் எவ்வளோ பெரிய ஆளு, இப்படி ஆளுகளை இப்படி மயங்கி நிற்கலாமா? அதுல சகாதேவனை பத்தி சொல்ற வார்த்தை இருக்கு பாருங்க. தனியெல்லாம் இப்ப இந்த பாரத கதைகளில் தெரியாத பாத்திரங்களுங்கிறாங்க. சகாதேவனை பற்றி சொல்லணுங்க, பாரதி மாதிரி அழகா யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்படி தாயம் உருட்டுற போதும், சேலையை எப்படி சிலுக்கிற போதும் எல்லாரும் வெவ்வேறு முகபாவம் காட்டுறான். ஆனா சகாதேவன் மட்டும் அப்படியே பேசாம இருக்கான். அப்படி சேலையை பிடிச்சிருந்த உடனே வீமன் மூச்சு விட்டான் முளையின் வெய்ய நாகம் போல, பாம்பு சீர்ற மாதிரி சத்தம் கேட்குதாங்க. அவன் அவன் மூச்சு விடுறது. காமனொத்த பார்த்தன் அங்கு களை இழந்து விட்டான். அவன் என்னாச்சு, அப்படியே செத்து வடிகிற மாதிரி இருக்கான் முகம். இதுல சொல்லிட்டே வந்து ஊமை போல் இருந்தான் பின்னோன் உண்மை முற்றுணர்ந்தோன். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு பேசாம இருந்தானா யாரு? சகாதேவன். ஏன்? அவன் ஒரு ஆளுக்கு தான் போர் முடிவு என்னன்னு தெரியும் அவனுக்கு. அதை எழுதுறாரு. இவங்க எல்லாரும் கூட எப்படி போறாங்க, கூப்பிட்டு இருக்கிறது சூதாடத்தான் தெரிஞ்சு கூட போறாங்களே சொல்லிட்டு அதுக்கு உதாரணம் சொல்றாருங்க. சிங்கம் வலிமையுடையது, சில நேரங்களில் நரியிட்ட சிக்கிரும். அதே போல புலி வல்லமை உள்ளது, அது அழுகிய மாமசமா சாப்பிடுறதுனால அதனுடைய கடவாயில ஒரு புழு ஏற்படுமா, அந்த புழு அதை கொண்டு விடுமா. எதை? புலியை. இன்னும் சொல்றாங்க, யானை கூட சில நேரங்களில் தோண்டி வச்ச பள்ளம் தெரியாம உள்ள போய் விழுந்துடும். வலிமை உள்ளதாக இருந்தாலும் மயங்கி நிற்கிற காலம் வந்தாலும் மயங்கி விடுவோம்.
வரிசையா சொல்றாரு. நரிவகுத்த வலையினிலே தெரிந்து சிங்கம் நழுவி விழும், சிற்றரும்பால் யானை சாகும், வரிவகுத்த உடற்பொடியை புழுவும் கொள்ளும், வருங்கால உணர்வோரும் மயங்கி நிற்பர். எவ்வளவு அழகான வார்த்தை. இது தெரியாமத்தான் பல பேர் போய் மாட்டிக்கிறோம். இதுல யானை இருக்கினுடைய துதிக்கையிலையோ காதுக்குள்ளேயோ கரு எறும்பு போயிருச்சுன்னா அதை தரையில அடிச்சு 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 செத்து போவோம் யானை. இன்னும் கூட ஒரு ஆச்சரியம், குரங்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு தெரியுங்களா? பாம்பை குரங்கு கையில கொடுத்துட்டீங்கன்னா செத்தாலும் விடாது, செத்த பிறகு விடாது. அதான் பிரச்சனை. தூக்கிட்டே கத்திக்கிட்டு அலையுங்க. நான் சின்ன பிள்ளையில அப்படி ஒரு தடவை பார்த்துருக்கேன். ஒரு இலையில மடிச்சு என்ன பண்ணிவிட்டாங்க, எங்கள் ஊரில் செத்த பாம்பு ஒரு குரங்கிட்ட கொடுத்தாங்க. அது என்னமோ திங்கிற பொருளாக்குன்னு வாங்கிட்டு கத்திச்சு பாருங்க ஒரு கத்து. நாங்கள் ஊரை விட்டே ஓடிட்டோம். அப்படியே மூணு நாளாக அந்த பாம்பை கையில் பிடிச்சிட்டு அலையுதுங்க. அது விடவே மாட்டேங்குது. விடாமல் அலைஞ்சு கடைசியில் அதுவும் செத்து இதுவும் செத்து போச்சுங்க. ரொம்ப பரிதாபம். பழக்க வழக்கங்களை பாருங்க. இதெல்லாம் நம்மவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா எழுதி வச்சிருக்கிறாங்க. மொழி படிக்கிற போது இன்னதால் இது கிடைக்கும், இன்னதால் இது கிடைக்கும், இதை சொல்லணுங்க. படிக்கிற போது எதை படிக்கணும், எதை படிக்க வேண்டாம், அதான முக்கியம். அதெல்லாம் ரொம்ப அழகாக சொன்னாங்க. நம்ம கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல, அதுக்குள்ள என்ன செய்யணுமா, அன்னப்பறவை தண்ணீரையும் பாலையும் ஒன்றாக வைத்தால் அதிலே பாலை மட்டும் சாப்பிட்டு விட்டு தண்ணீரை விட்டு விடுவதைப் போல நல்ல அருமையான நூல்களை கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவற்றை விட்டுவிடுங்கள். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்போ ஒரு சந்தேகம் வருது, அன்னப்பறவைன்னு ஒன்று இருந்ததா ஒரு கேள்வி. அது பாலையும் தண்ணியும் பிரிக்குமா? இதுக்கு விடை வேணும்னா பி எல் சாமி எழுதின சங்க இலக்கியத்தில் அறிவியல்னு ஒரு நூல், அது இப்போ வேற பேர்ல வந்திருக்குன்னு நினைக்கிறேன். P L Samy, P Lourdusamy, I A S officer, அவர் எழுதின ஒரு புத்தகத்தில் அந்த அன்னப்பறவை பற்றி ஒரு குறிப்பு கொடுக்குறாருங்க. எப்படின்னா, பொதுவாக பாலில் எது பட்டாலும் தெரிஞ்சிடும். குறிப்பாக இப்போ உர ஊற்றி வைக்கிறப்ப, அந்த காலத்தில் நான் சொல்கிறேன், அந்த காலத்தில் உர ஊற்றி வைக்கிறதா இருந்தால் மோர் இல்லைன்னா போய் கேட்பாங்க வீடு வீடா, கொஞ்சம் உரமோர் இருக்கா, உரமோர் இருக்கா. நம்ம ஊரில் இன்னொரு பழமொழி விடு தெரியுங்களா, என்ன அவன் அப்படி செலவழிக்கிறான், அவனுக்கு உரமோர் இருக்கியா அப்படிம்பாங்க. அப்படி என்ன தெரியுமா, அவன் அப்பயும் சொத்து வச்சுட்டு போயிருக்கான்னு அர்த்தமா, அதுக்கு பேர் உரமோரா. கிராமத்தில் லைட்டை வச்சுதான் உரமோர் கொடுக்க மாட்டாங்க. அந்த உரமோருக்கு பதிலாக சரி இன்னைக்கு நம்ம தயிராக்கணும்னா என்ன செய்யறோம், எலுமிச்சம்பழத்தை லேசாக புழிஞ்சு விட்டா அது புளிச்சு போகும். ஒரு நிமிஷத்தில் என்ன ஆகும்னா சிட்ரிக் ஆசிட் பட்ட உடனே தயிராயிரும். இது போல அந்த பறவையினுடைய மூக்குல அந்த பால் அப்படி வைக்கிறதுக்கு முதல்ல அதனுடைய அந்த மூக்குல இருந்து ஒரு சின்ன திரவம் சுரக்குமா. இப்போ என்ன ஆகுமா, பால் திரளுமா, திரண்டால் தண்ணீர் விலகும், அதை அப்படியே சாப்பிட்டிருக்க வேண்டும்னு அவர் எழுதுறாரு. இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு நமக்கு தெரியல, ஆனால் சொல்றவர் ஐஏஎஸ் ஆபீசர். இப்போ தமிழ்வாதியார் சொன்னோம்னா சிரிச்சுட்டு போயிடுவான். இதே மாதிரி நிறையா சொல்லுங்க, அப்படி யோசிச்சு வைங்க. அப்புறம் நாங்கள் வந்தாங்கன்னா கேட்குறோம், எங்கள் தாத்தா காது கேட்கார ஒருத்தர் இருக்கார், அவரை அனுப்பிவிடுறேன், அவர்கிட்ட பூரா சொல்லுங்க. நாம் சொன்னோம்னா அந்த கதியாயிருவோம். ஆனால் விஞ்ஞானிகள் சொல்லணும். இன்னும் ஞாபகம் வச்சுக்கோங்க, விஞ்ஞானிகள்லாம் கடுமையாக இருப்பார்கள் நீங்கள் நினைக்காதீங்க. பிலடெல்பியாவுக்கு நான் போயிருந்த போது பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். அங்கே பெரிய அந்த தங்கியிருந்த வீடுகள் அதெல்லாம் பார்த்துட்டே வந்தேன். ஒரு வீட்டினுடைய அந்த போர்டை பார்த்துட்டு அப்படி நின்றுட்டேன். அப்போ என் கூட வந்தவர், இங்கே ஒரு ஆச்சரியம் இருக்குது தெரியுமா அப்படின்னாரு. என்னன்னு கேட்டேன். ஒரு நூறு வருஷத்துக்கு முதல்லன்னு வச்சுக்கோங்க, இந்த இங்கேருந்து நாலாவது வீட்டில் ஒரு குடும்பம் தங்கியிருந்தாங்க. அதில் ஒரு சின்ன பொண்ணு ஏழாம் கிளாஸ் படிக்கிறது. அதுக்கு அவ்வளோவா கணக்கு வராது. அப்பா அம்மாட்ட தினம் அடி வாங்கும். அப்போ அது என்ன செய்யுமா, அழுதுகிட்டே அவங்க வீட்டில் இருந்து நாலாவது வீட்டுக்கு, இந்த போர்டு மாட்டிருக்க வீட்டுக்கு வருமா. அங்கே ஒரு கிழவனார் இருப்பாராம், அவர் மட்டும் இந்த இதுக்கு ஃப்ரெண்டு அவர் தான். ஏன் கவலையாக இருக்கேன்னு கேட்டிருக்காரு. கணக்கு வரல, என்னை போட்டு அடிக்கிறாங்க. அப்படியா, நான் சொல்லித் தருவான்னு இருக்கார் அந்த கிழவனார். உனக்கு கணக்கு தெரியுமா இந்த பிள்ளை கேட்டிருக்கு. ஓரளவுக்கு போடுவேன்னு இருக்கார் அவர். சரி அப்போ சொல்லிக் கொடுங்க. அவர் சொல்லி கொடுத்து ஒரு ஒரு மாதத்தில் அந்த பிள்ளை கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்துருச்சு. அவங்க அப்பா அம்மாவுக்கு தாங்க முடியாத ஆச்சரியம். எப்படி இதை நீ தெரிஞ்சுக்கிட்ட கேட்ட உடனே, நான் அங்கே ஒரு தாத்தா இருக்கார், அவர் தான் சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த அப்பாவை அம்மா வந்து பார்த்தா அந்த தாத்தா யார் தெரியுங்களா? ஐயா சொன்னாங்க பாருங்க, ஐன்ஸ்டீன்ங்க. ரிலேட்டிவிட்டி தியரியை கண்டுபிடித்த ஐன்ஸ்டீன் அந்த குழந்தைக்கு கணக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, தன்னை யாருன்னு வெளிக்காட்டிக்கிறாம. அந்த அந்த வீட்டு வாசல்ல நான் பார்த்தேன், இதுதான் ஐன்ஸ்டீன் தங்கியிருந்த இடம்ங்கிறாங்க. எவ்வளோ பெரிய மேதை. ஒரு அழகா ஒருத்தர் கவிதை எழுதினார். ஐன்ஸ்டீனுடைய கண்டுபிடிப்புகள் எத்தகையனங்கிறதுக்கு ஒரே ஒரு புது கவிதை இருக்கு தமிழ்ல. புது கவிதை சொல்றேன், புரியுதான்னு பாருங்க, புரியலன்னா ஒன்றும் தப்பு இல்லை. E is equal to M C square, இதுதான் அந்த ஐன்ஸ்டீனுடைய தியரிகளில் ஒன்று. பிளாக் போர்டில் எழுதுறா யாரு? Einstein. E is equal to M C square என்று எழுதினான் ஐன்ஸ்டீன், ஜப்பான் அழிந்தது அப்படின்னா. ஏன்னா இதை அடிப்படையாக வைத்து தான் அணுகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் காரணமாக நாகசாகி ஹிரோசிமா அழிந்தது. இன்னும் கூட தெளிவாக சொல்றேனே, சேரன் செங்குட்டுவன் இமயமலைக்கு கல்லெடுக்க போறான். அங்க ரெண்டு பேரும் தடுக்கிறாங்க கனகவசியர்கள். அவங்கள ஜெயிச்சு கல்லை தூக்கி அவன் தலையிலே வச்சுட்டான். கல்லை தூக்கிட்டு வர்றாங்க இந்த இமயமலையத்தில் இருந்த மன்னர்கள், கனகவசியர்கள் வர்றாங்க. அப்ப வந்த மாங்காட்டு மறையோன் என்கின்ற ஒரு அந்தணன் சொல்றான், இந்த ரெண்டு பேர் ஏன் கல்லு தூக்குறாங்க தெரியுமா? தெரியலையே அப்படின்னா, மாதவி கோச்சுக்கிட்டு போனா அதனால இவங்க கல்லு தூக்குறாங்க, புரியல. இப்ப கதை சுருக்கத்தை சொல்றா பாருங்க.
கோவலனும் கண்ணகியும் வாழ்ந்தாங்க, பிரிஞ்சுட்டாங்க. மாதவி வீட்டுக்கு போயிட்டான். மாதவிக்கும் கோவலனுக்கும் ஒரு நாள் சண்டை வந்துருச்சு. நினைவு வச்சுக்கோங்க, கணவன் ஆயிரம் சொல்ற போது மனைவி கேட்டுக்கிட்டு இருக்கலாம். பதிலுக்கு மனைவியும் ஏதாவது சொல்லிட்டான்னா அதோட தொலைஞ்சிட்டாங்க, ஒரு நிமிஷம் பொறுக்க முடியாது. இது ஒரு சிறுகதை ஒன்று எழுதுனா பின்னாடி புதுசாக வந்த மனைவி அந்த குடும்பமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்றப்ப அந்த கணவன் சொல்லுவான், எப்போ பார்த்தாலும் நான் கல்யாணம் ஆனதே எங்கள் இதில் தெரிய மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வந்து வந்து இப்போ பெண்கள்லாம் என்கிட்ட பேசுகிறாங்க. உடனே அவங்க அப்பா தட்டி கொடுப்பாரு, அவங்க அம்மா என் மகனாச்சே அப்படிங்கும். இதை அந்த புது பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கும். தினமும் சாப்பிட்றப்ப இந்த வேலையை பார்ப்பாங்க. ஒரு நாள் அந்த பெண்ணு சொல்லும், இதே மாதிரி தான் எங்கள் ஆஃபீஸில் அப்படிங்கும்ல. இவன் சாப்பிடாம நிற்பான். அந்த அம்மா அப்படி அதிர்ச்சி ஆகும், இப்படி இதாகும். எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. எங்கள் மேனேஜருக்கு அப்படின்னு ஒன்று எல்லாரும் கை கழுவாங்க. அவன் மெதுவாக வந்து, இனிமேல் நீ வேலைக்கு போக வேண்டாம் அப்படிமா. அவ சொல்லுவா, முட்டாள் மாதிரி பேசாத, இத்தனை நீ பேசினே இல்லை, நான் பேசாமல் தான் இருந்தேன், நான் ஒரு நாள் சொல்லி பார்த்ததுக்கு இந்த போர்டு போடுறீங்களே, ஒன்றும் நடக்கலை, நான் வேலைக்கு போகிறேன், கவலைப்படாது. இதே தான் அங்கே நடந்தது. எங்கே காணல் வரியில் அவ கோவலன் பாடினா பதிலுக்கு மாதவி பாடினான், கோச்சிக்கிட்டான். கோச்சிக்கிட்ட உடனே இதுக்கு பேர் ஊடல்னு பேர். ஊடல்னு என்ன தெரியுங்களா? சிறு கோபம். சிறு கோபம் ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப்பெறின். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது குறள். ஊடுதல் காம. அன்னைக்கு சண்டை வந்த அன்னைக்கு ராத்திரி சந்தோஷமா இருக்குமா. ரொம்ப சண்டை வந்தா சண்டை வந்தா ரெண்டு பேரும் எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கப்படாது. ஒரு மனைவி கணவனை கட்டையை கொண்டு அடிச்சிருக்கா, எல்லாரும் வந்திருக்காங்க அடிக்கலாமான்னு. இல்லை இல்லை, கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கக்கூடாதுங்கிறதுனால தான் கட்டையில அடிக்கிறேன்னு. அவன் அடி வாங்கிட்டே ஓடிக்கிட்டே கத்திருக்கான், அடிக்காத அடிக்காத, நேற்று அடுத்த இடத்துல அடிக்காத அப்படின்னு இருக்கான். இவன் ஊடல் கொண்டா. அவன் கோச்சிட்டு போனான். அவன் சொல்றான், ஏன் தெரியுமா அவன் கல்லு தூக்குறான் தலையில? அன்னைக்கு மாதவி ஊடல் கொண்டா, கோவலன் கோச்சிட்டு போனான். கோச்சிட்டு போனதுனால கண்ணகி வீட்டுக்கு வந்தான். சிலம்பு விற்க மதுரைக்கு வந்தாங்க. வந்த இடத்துல அவன் கொல்லப்பட்டான். கொல்லப்பட்டதுனால மதுரை எரிஞ்சது. எரிஞ்சதுனால அவ பத்தினியாகி, ஏற்கனவே பத்தினி தான் இருந்தாலும் என்ன செஞ்சா, சேர நாட்டுக்கு வந்தா. அவளுக்கு கோயில் கட்டுறதுக்காக நீ கல் எடுக்க வந்த, வந்த இடத்துல அவன் தடுத்தான். தடுத்ததுனால தலையில தூக்கி கல்லை வச்சாங்க. ஆக மாதவி கோவப்பட்டா, இவன் கல்லு தூக்குனா. எங்க இருந்து கொண்டு சேர்க்கிறா பாருங்க. இது இன்னும் புரியலையா? இன்னொன்னு சொல்றேனே, ஏன் சோறு குழஞ்சிருக்குன்னு கேட்டானா புருஷன். உங்க அக்கா வீட்டு உரல தான் குத்துனேன் நல்லாவ. எப்படி பாருங்க, சோறு ஏன் குழஞ்சிருக்குன்னா நீ டிவி பார்க்க போயிருப்ப, அதனால குழஞ்சிருக்கும். அது உங்க அக்கா வீட்டு உரல்ல போய் அரைச்சனா அதனால தான். அப்படி சொன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். இது எதுக்காக சொல்றதுங்களா, ஒரு கதை முழுவதையும் அப்படியே கொண்டு வந்து சொல்லணும். மாதவி மடந்தை காணற் பாணி கனகர் சேர்ந்த முடித்தலை நெறித்ததுன்னா, உங்களுக்கு கதை சுருக்கமெல்லாம் ஒரு வரியில சொல்றது ரெண்டு வரியில சொல்றது இல்லைங்க, போற போக்கில் அடிச்சுட்டு போயிருந்தேன் அப்படியே.